Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ஒரு sundal recipe தாங்க செய்ய போகிறோம். இந்த sundal கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி இது போல் எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்லுமே பொதுவாக செய்யக்கூடிய ஒரு sundal தான். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையாருக்கு நம்ம நெய்வேத்தியமாக வச்சு படைக்கக்கூடிய முக்கியமான ஒரு sundal தான். நீங்கள் நவராத்திரியில் இந்த சுண்டலை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வியாழக்கிழமை, நவராத்திரி நாட்களில் வரக்கூடிய வியாழக்கிழமை இந்த sundal நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி வெள்ளை மூக்கடலை sundal தான் செய்ய போகிறோம். அதுவும் சுவையாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த sundal செய்யறதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கலாம். அந்த ப்ரெஷர் பேனில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்ச வெள்ளை மூக்கடலை சேர்க்குறேன். குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுள்ள மூக்கடலை எடுத்து மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்துருக்கேன். இது தண்ணியிலேயே கரைஞ்சி உப்பு நமக்கு போயிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அதே போல் கால் டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கும் பொழுது sundal நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா கலந்து விடுங்க. இது போல் நல்லா சூடேறின பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. மூக்கடலை வேகட்டும். அதற்குள்ளர இந்த சுண்டலுக்கு உண்டான ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்து கைவிடாமல் வறுக்கணும். கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாறி வரணும். கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் எல்லா பக்கமும் செவந்து வரும். பாருங்கள், இந்த அளவு வறுப்பட்ட பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியாக சேர்த்துக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் அளவுள்ள மூக்கடலைக்கு மூணு காஞ்ச மிளகாய் கரெக்டாக இருக்கும். சைஸில் ரொம்ப பெருசாக இருந்தாலோ காரம் அதிகமாக இருந்ததுனாலோ குறைவாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு இல்லை மூணு மிளகாக்கு மேலே சேர்க்காதீங்க, காரம் அதிகமாகிடும், பிள்ளைங்களாம் சாப்பிட முடியாது. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பான பவுடராக நம்ம இதை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடர் எல்லாத்தையுமே இந்த இரநூறு கிராம் அளவுள்ள மூக்கடலையில் சேர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் இந்த ப்ரெஷர் எல்லாம் போயிருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஆறு விசில் கொடுத்தேன். உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்துக்கோங்க. மூக்கடலை நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து வரணும்.
அதே போல் புது மூக்கடலையாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். மூக்கடலை கொஞ்சம் ஓல்டு ஸ்டாக்காக இருந்ததுன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ பார்க்கலாம் நம்ம மூக்கடலை எந்த அளவு வெந்திருக்குன்னு. மூக்கடலை சாஃப்டாக இருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. இது போல் நீங்கள் அழுத்தி பார்க்கும் பொழுது அப்படியே நமக்கு அழுந்திடணும். இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும், ஆனால் குழஞ்சிடக்கூடாது. சுண்டலை பொறுத்த வரைக்கும் எந்த இதில் நம்ம செய்கிறோமோ, எந்த பருப்பில் செய்கிறோமோ அந்த பருப்பு சாஃப்டாக வெந்திருக்கணும், ஆனால் குழையாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வடிகட்டி எடுத்து அதை தனியாக வச்சிடலாம். இன்னொரு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன், நீங்கள் விருப்பப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொடி சேர்த்து செய்கிற சுண்டல் அப்படிங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். ஏன்னா அந்த பொடி எண்ணெயை நல்லா உறிஞ்சிக்கும். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் எண்ணெய் குறைவாக சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு அரை டீஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்க்கிறேன். உளுந்தம்பருப்பு முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உடச்ச உளுந்தம்பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தோலோடு இருக்க கருப்பு உளுந்தம்பருப்பு இருந்தாலும் பரவாயில்லை. கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆன பிறகு கால் டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சிட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அவசியம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை இதில் உருவி சேர்த்துட்டு கலந்து விடலாம். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த காஞ்ச மிளகாவோட அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க மூக்கடலையும் இதில் சேர்த்துடலாம். உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம நைவேத்தியத்துக்கு செய்கிறோம், சாமிக்கு படைக்க போகிறோம்னா ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நமக்கு தெரியும் இல்லைங்களா, இந்த அளவு சேர்த்தா இதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளோட டேஸ்ட்டுக்குன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லா பொடியுமே இதுக்கு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். எல்லா பொடியும் இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட போகிறோம். இது வரைக்கும் ஸ்டவ் சுவிட்ச் ஆன்லேயே தான் இருக்குது. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணல. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா இந்த மூக்கடலெல்லாம் ரஃப் ஆகிடும். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்க்கிறேன். தேங்காய் துருவலோட அளவு உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஆனால் அதிகமாக நம்ம சேர்க்கும் பொழுது சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். அதே போல் நீங்கள் நிறைய நேரம் இது நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் துருவலை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேங்காயை நம்ம நிறைய வறுக்க போகிறது கிடையாது. இல்லை நம்ம சீக்கிரமாகவே யூஸ் பண்ணிவிடுவோன்னா தேங்காய் துருவலை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் நான் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லாவே நம்ம கலந்து விட்டுடலாம். இது போல் சுண்டல் நம்ம ஃபெஸ்டிவல்ஸ்க்கு தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸு கூட இது போல் சுண்டல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மூக்கடலை சுண்டலை சாதாரணமாக செய்கிறத விட இது போல் நீங்கள் பொடி அரைச்சிட்டு அதனோட தேங்காய் சேர்த்து தாளித்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். சுண்டல் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.